ஹலோ மக்களே, நம்ம பாஸ்ல அதுக்கு அடுத்த அதிரடியான சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்றத என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சௌந்தர்யாவுக்கும் ஜாக்குக்கும் ஃபர்ஸ்ட் சண்டை, அப்புறம் சௌந்தர்யாவுக்கும் நம்மளோட சாச்சனாக்கும் சண்டை அப்படின்ற மாதிரி தொடர்ந்து ரவுண்டு கட்டி சவுண்ட பாயிண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். சோ இந்த வாரம் கொஞ்சம் ஆட்டம் அதிகமாவே எல்லாருக்குமே இருந்தது. இவங்க அவங்க சொல்ல விரும்பல, எல்லாருக்குமே இருந்தது. காரணம் என்னன்னா, ஒண்ணு bigg boss தூண்டி விடுறாரு, அப்படி இல்லைன்னா வீக்கெண்ட்ல நம்மளோட விஜய் ஸ்டைல தூண்டி விட்டுறாரு அப்படின்றதா. சோ சௌந்தர்யாவோட ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் அப்புறம் அவங்களோட பாடி லாங்குவேஜ் அது வந்து எல்லாரும் கொஞ்சம் ட்ரிகரிங் பண்ற மாதிரி இருக்குன்னு தொடர்ந்து கமெண்ட்ஸ் அப்படின்றது வந்துகிட்டே இருக்குது. உள்ளுக்கே இருக்கட்டும், இப்ப விஜேஎஸ் அவர்கள் பேசும்போது அங்க ஆடியன்ஸ் சைட்ல வந்த விஷயங்களா இருக்கட்டும், பட் அதை நான் சேஞ்ச் பண்ணிக்க மாட்டேன், இதான் நான் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா ஒரு பக்கம் இருந்தாலும் நெகட்டிவா அதுவே நிறைய அவங்களுக்கு இப்போ பேக் ஃபயர் ஆகுதோ அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க முடியும்னு சொல்லலாம். இப்போ ஜாக்கு வந்து சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ சாச்சனா வந்து சுத்தமா சௌந்தர்யா பிடிக்கல, அந்த லெட்டர்ல அவங்க எப்படி வன்மத்தை கக்கியிருந்தாங்க அப்படின்ற விஷயங்கள் நம்ம எல்லாருமே பார்த்தோம். இப்ப சவுண்டுக்கு அது என்ன ஃபீல் ஆகுதுன்னா, சாச்சனா நிறைய இடத்துல அவங்க மரியாதை இல்லாம பேசுறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் ஃபீல் ஆகுது. ஆமா, கிட்டத்தட்ட சாச்சனா நிறைய பேரை வந்து பேர் சொல்லி கூப்பிடுறது, வாப்போன்னு பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. ஆஹ் இப்ப நீங்க சாச்சனாவே வாலண்டியரா என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு நான் சட்டு சட்டுன்னு பேசுறேன், அதுக்கப்புறம் யோசிக்கும் போதுதான் நான் வந்து ஒரு மரியாதை இல்லாம பேசிட்டேனோன்றது எனக்கு ஃபீல் ஆகுதுன்றத சொல்றாங்க. ஆனா விஷாலுமே நீங்க என்ன சொல்லியிருந்தாருன்னா, சாச்சனாட்ட நீ என்னைய வந்து பேர் சொல்லி கூப்பிட்டதே இல்லையா, மத்த நேரம் மட்டும் என்ன வாங்க போங்கன்னா பேசுற, நீ நிறைய இடத்துல எல்லாரையுமே அப்படிதான் கூப்பிடுற, நீ அதனால இன்னைக்கு மட்டும் தான் இந்த டாஸ்க்ல மட்டும் தான் கூப்பிட்டேன்னா பேசாதன்னு சொல்றாங்க. சோ இந்த வாரம் முழுக்கவே சாச்சனா மேல வைக்கப்பட்டிருக்க கம்ப்ளைண்ட் என்னன்னா, மரியாதை இல்லாம பேசுறாங்க. சோ அவங்களோட இந்த வீட்டுல எல்லாருமே வயசுல பெரியவங்கன்றதுனால ஓகே, அது கொஞ்சம் அது ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. அவங்க கம்ஃபர்டா இருக்கவங்க அவங்க பேர் சொல்லி கூப்பிடுறது அக்செப்ட்னா அதை ஏத்துக்கணும். இல்ல எனக்கு பிடிக்கல அதை மாத்திக்கோ அப்படின்னு சொல்லும் போது அதை அவங்க மாத்திதான் ஆகணும் அப்படின்றது. சாச்சனா பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஒரு சின்ன ஒரு விஷயங்கள் தான் சட்டா அப்படின்னு ஒரு ப்ரெஷர் டப்புன்னு மேல ஏறிடும். என்ன பேசுறாங்கன்றதை ஸ்டாப் பண்ணாம ஒரு மாதிரி பேசிட்டே இருப்பாங்க. சோ அந்த ஒரு விஷயங்கள் தான் வந்து இப்பவுமே நெகட்டிவா நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்ப ஜாக்கு வந்து சாச்சனாக்கு சப்போர்ட்டிவா சவுண்டு கிட்ட அந்த இடத்துல பேசும்போதுமே, நீ ஏன் அப்படி பேசுற, இப்ப நீ பேசும்போது ஒருத்தன் கேட்கலன்னு சொன்னா உனக்கு கோவம் வரும், அவ பேசுறா என்ன மச்சான் முடிஞ்சுதா வா போவோம் அப்படின்னு செய்யறது வந்து தப்பு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இதுவே ஏன் நடந்தது அப்படின்ற மாதிரி சொன்னா, போன வாரம் விஜய் அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க ஜாக்லின்ட்ட, உங்க முன்னாடி தானே சௌந்தர்யா சாச்சனாட்ட அவ்வளவு ரூடா பிஹேவ் பண்ணாங்க, அப்ப நீங்க வந்து அந்த இடத்துல சொல்லி இருந்துக்கணும்ல, நியாயம் கேட்டு இருந்துக்கணும்ல அப்படிங்கும்போது, ஆமா சார் தப்புதான் தப்புதான் நான் செய்யறேன். சோ அதுக்காக இன்னைக்கு அவங்க பேசுனாங்கன்ற விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்றது. சோ இன்னொன்னு என்னன்னா, இப்ப சாச்சனாவுமே அவ்வளவு ரூடா தானே பேசுறாங்க, அது அவங்க இல்ல எல்லாருக்கிட்டையுமே அவங்க அப்படிதான் பேசுறாங்க. மெஜாரிட்டி நம்ம பாக்குற ஒரு சில விஷயங்கள் இப்ப இது சவுண்டு கிட்டேங்கிறதுனால பேசப்படுறது இல்ல. சோ அதனால இப்ப என்ன அப்படின்னா, சௌந்தர்யா ஃபைனல் வார்னிங், இதுக்கப்புறம் நீ என்னைய வந்து அக்கா தான் கூப்பிடணும், நீ இதுக்கப்புறம் என்ன நேம் சொல்லி கூப்பிடக்கூடாதுன்னு இருக்காங்க. sunitha வும் இதே விஷயங்கள் தான் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. சோ அதை மாத்திக்கிறது யாருன்னா சாச்சனா தான் மாத்திக்கணும். இப்ப அவங்க வீட்டுல இருந்து வந்த லெட்டர்லயுமே அதுதானே எழுதி இருந்து, சோ அதை மாத்திக்க ட்ரை பண்ணாம இன்னொருத்தவங்களை கம்ப்ளைண்ட் பண்றதுன்றது கொஞ்சம் தப்பான ஒரு விஷயமா இருந்தது. பட் அதே டைம் ராயன் வந்து ரொம்ப அழகா ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு.
நம்மளோட சௌந்தர்யாக்கு, நீ அவளை மரியாதை கொடுக்கலன்னு சொல்றல, ஒருத்தங்க பேசியிருக்கும்போது நீ என் கையை பிடிச்சு வா மச்சான் போலாம் அப்படின்னு சொன்னது தப்பு தானே. நீ ஃபேஸ் ரியாக்ஷன் நிறைய கொடுக்கல, அதை வந்து உன்கிட்ட அப்ரோச் பண்ற வகையில இல்ல. சோ அதுவும் இன்னொருத்தவங்களுக்கு டிஸ்ரெஸ்பெக்ட் கொடுக்குற மாதிரி தானே இருக்குது. சோ அதுதான் சொல்றேன், இப்ப நீ பண்றது உனக்கு அது ஓகே கரெக்டுன்ற மாதிரி இருக்கும், மத்தவங்களுக்கு அது தப்புன்னு இருக்கும் இல்லையா? அதே தான் சாச்சனாவும் பண்றா அப்படின்ற மாதிரி. ஒரு ஃப்ரெண்டுன்றவங்க அதுதான், சரியான விஷயங்கள் இருந்தா அதை பாராட்டணும், தப்பான ஒரு விஷயங்கள் இருந்தா அதை எடுத்து சொல்லி ஃப்ரெண்டுக்கு புரிய வைக்கணும் அப்படின்றது. அந்த விதத்துல ராயன் அதை பண்ணியிருக்காரு. இந்த வாரம் என்னதான் ஒரு வால் மாதிரி சும்மா சுத்திட்டு இருக்காரு, எடுபடி வேலை செய்யறாருன்னு நம்ம சொன்னால் இந்த ஒரு பாயிண்ட் உண்மையாவே வேலிடா இருந்தது அப்படின்றத நான் வந்து பாக்குறேன் அப்படின்னே சொல்லலாம். சோ சௌந்தர்யாவோட கோபம் அப்படின்ற ஒரு பக்கம் நியாயம் அப்படின்னு இருந்தா அவங்களும் அவங்க மேல வச்சிருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் அப்படின்ற விஷயங்களை மாத்திக்க சேஞ்ச் பண்ணும். எப்படி சாச்சனா அவங்க சொல்றாங்களோ அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். அது மாறுதா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம்.